மாறன் சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்க போதே அதை நம்ம தான் வந்து சமாளித்து அவனுக்கு கொஞ்சம் என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயத்தெல்லாம் புரிய வைக்கணும். இல்லாட்டி அவன் மாட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து போட்டு உடச்சிட போகிறான், அவனோட நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மாறன் மாட்டுக்கு ராகவன் ரூமுக்கு வந்து வரலான் இருக்கிறப்ப ஃபோன் வருது. ஃபோன் வந்து அட்டன் பண்ணுறாங்க. யார் நீங்கள், என்ன வேணும் சார்? என்ன சார் நேற்று கொடுத்தீங்க பத்தாயிரம், அது செலவாயிடுச்சு சார். யார் நீ? நீ ஏன்டா என்கிட்ட வந்து காசு கேட்குற? யார் என்ன ஏதுன்னு தெரியலையா சார்? நான் தான் சார் அந்த பார்த்தது அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது. அதான் உனக்கு நான் பணம் கொடுத்தேனே, அது சும்மா சும்மா பணம்லாம் கேட்குற வேலை வச்சுக்காத சார். பார்த்துக்கங்க, நான் உண்மையை சொன்னால் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் கஷ்டப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தீங்க, அந்த பணம் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் வந்து விசுவாசியாக இருப்பேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம ராகவனுக்கு. சரியா பணம் தந்து தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து வந்துடுறாங்க. எவ்வளோ பணம் வந்து தருவாங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லைன்னு சொல்லி திருப்பி கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல திரும்பி பார்த்தா மாறன் இருக்காங்க. உடனே யார்ரா அது இருக்குது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு வந்து ஃபோனை வந்து பிடுங்கி கீழே போட்டுறாங்க. அந்த இடத்துல என்னடா ஃபோனை தூக்கி கீழே போடுற அப்படின்னு சொல்லும்போது தெரியாதவங்க ஃபோன் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல ராகவா நீ ரொம்ப பட்டமாக இருக்க, எக்காரணம் கொண்டும் நான் உன்னை மாட்டி விட மாட்டேன், முதல்ல அதை தெரிஞ்சுக்க. இந்த விஷயம் பண்ணது நான் தான், நீ கிடையாது. தேவையில்லாமல் நீயே வந்து ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணி மாட்டிக்காத, அது நல்லதுக்கு இல்லை. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. தம்பிக்கிட்ட சொல்லிடலாமா? வேணாம் வேணாம், ஏற்கனவே அவன் பிரச்சனையில் இருக்கான், இதில் இந்த விஷயத்தை வேற சொல்லி மாறன் வந்து அவரை அடிச்சேங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் மாட்டுக்கும் மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க வீராவை வந்து பார்க்கலான்னு. வீரா வந்து படிச்சுட்டு இருக்காங்க அவங்களோட தேர்வுக்காக. அப்பன்னு பார்த்து அந்த அதிகாரி சொன்னது எல்லாம் வந்து மனசில் வந்து வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இல்லை, பாண்டியனுக்கும் நம்ம ராகவனுக்கும் பிரச்சனை இருந்துச்சுங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னாங்க. இதைத்தான் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறனுக்கும் பாண்டியனுக்கும் என்ன பிரச்சனை இருந்திருக்கு? உண்மையிலே பிரச்சனை இருந்திருக்குமா இருக்காதா? எதனால இப்படி சொல்கிறாங்க? இதுக்கு பின்னாடி வந்து ப்ளே பண்ணுறது யாராக இருக்கும்? அதிகாரியா இல்லை வேற யாராவதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, என்ன வீரா ஏதோ பலமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க போல இருக்கு, அந்த அதிகாரியை பற்றி யோசிக்கிறியா? ஆமாம், அவங்கள பற்றி தான் யோசிக்கிறேன். எனக்கு வந்து அவன் ஏன் அப்படியெல்லாம் பொய் சொல்கிறான்னு தெரியவே இல்லை. அவர் முன்னாடியே வந்து உன்கிட்ட வந்து பேசினாரா? ஆமாம், முன்னாடியே என்கிட்ட வந்து பேசினாப்புல அப்படின்னு நம்ம வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசினாங்க? இது மாதிரி யார் என்ன பண்ணாங்கங்கிற விஷயத்த வந்து பார்த்தோமா, ராமச்சந்திரனோட பையன்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை மட்டும்தான் சொன்னார் தவிர இப்போ தான் சேர்த்து வச்சு என்னென்னமோ சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்ல வைக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரியல. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ நல்லபடியாக படித்து மெடல் வாங்குற வழியை பாரு, அதுதான் முக்கியம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே மாட்டுக்கு வந்து போகிறாங்க.
அடுத்த நாள் கடையில் வந்து பொழுது வந்து விடியுது. கடையில் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பணம் கேட்குற ஒரு ஒருத்தர் வந்து வராங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க? டேய் சும்மா சும்மா என்கிட்ட பணத்தை கேட்டால் நான் கொடுத்துருவேன்னு நினச்சியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் கொஞ்சம் திமிரா பேசுகிறான், இவன்லாம் கொஞ்சம் கோவப்பட்டு நம்மள்கிட்ட பேசினானா இவன் பக்கத்துலேயே வர முடியாதே, சரி ஒரு விஷயம் வந்து செஞ்சு பார்ப்போம், பயந்தானா ஓகே, பயப்படலனா விட்டுட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சார் கண்மணிக்கிட்ட கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏ இருடா வரண்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நல்ல வேலை இவன் மாட்டுக்கு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். சொல்கிறதுனா சொல்லிக்கடா, எனக்கெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தானா நம்ம கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷயம் வந்து போய் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ராகவன். தேவையில்லாம இன்னொரு வாட்டி பணம் கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னது பணம் கேட்குற வேலை வச்சுக்காதையா? இந்த பணம் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு வெளியில் வரப்ப மாறனும் வீராவும் பார்த்துட்றாங்க. ஏய் வீரா பாத்தியா யார் வராருன்னு? உடனே வந்து டேய் நீ எதுக்குடா எங்கள் கடையில் சுற்றிக்கிட்டு இருக்க, என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி மாறனும் வீராவும் மாஸ் பண்ணுறாங்க. ஏன் சார் நான்லாம் வந்து சாட்சி சொல்கிறேன் எல்லாரும் உங்கள் கடைக்கு வரக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்கா என்ன? நான் துணி எடுக்கலான்னு வந்தேன், உழைச்சி சம்பாதிக்கிற காசு சார் ரொம்பவே முக்கியம் இல்லை, உங்கள் கடையில் இருக்கிற துணி எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் போகிறேன். பாத்தியா வீரா நக்கலை, இவன் வேற எதுக்கோ வந்திருக்கான், அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அப்போனா இவனுக்கு பின்னாடி இருக்கிறது கண்மணியா, கண்மணியை பார்க்க வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குது, இவனை சுற்றியே வந்து பார்த்துட்டு இருந்தா கூட எல்லா விஷயத்துக்கும் வந்து அர்த்தம் வந்துடும் போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிக்கு என் மேலே எவ்வளோ அன்பு பாசம், அவரோட அன்பு பாசம் எல்லாம் வந்து நம்ம கை காலில் எல்லாம் தெரியுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வரி வரியாக இருக்கு போல இருக்குது. இதை நினச்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா மட்டும் கேஷுவலாக வராங்க, அப்படியே உட்காடுறாங்க, தூங்க ஆரம்பிக்கலான்ட்டு இருக்காங்க. அடி பாவி, உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருங்க, கொஞ்சம் கூட அன்பு பாசம் எதுவுமே இல்லையே, ஒரு வெந்நீர் ஒத்தரம் கொடுக்கறது. சரி நம்ம கொஞ்சம் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே செவுத்தை பிடிச்சி சாஞ்சிக்கிட்டு அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். என்னடா சவுண்டு கொஞ்சம் பலமாக இருக்குது, என்ன விஷயம்? இல்லைப்பா கொஞ்சம் வலிக்குது. அப்படியா, சரி எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் லைட்டாக கத்துறியா, தூக்கம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படின்னு சொல்லும்போது, அடி பாவி என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து உனக்காக எம்புட்டு காரியம்லாம் செஞ்சேன், நீ எனக்காக வந்து அந்த பூ மிதிச்ச, அதுக்கு பதிலாக வந்து நான் வந்து என்ன பண்ணேன், காலில் வந்து நல்லபடியாக நான் வந்து கவனிச்சுக்கிட்டேன்ல, அதே மாதிரி பாருடி என் முதுகெல்லாம் எப்படி இருக்குன்னு, நீ கொஞ்சம் என்னை பார்த்துக்க மாட்டியா? நான் எதுக்கு பார்க்கணும், எனக்கு தூக்கம் வருதுப்பா, நீ எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்துக்கணுன்னே.
அப்போனா நீ எனக்காக எதுவும் செய்ய மாட்டேன், அப்போனா நான் வீட்டு வாசல் நின்று கத்துவேன், இது மாதிரி நீ என்கிட்ட வந்து சரியாக பேச மாட்டேங்கிற, என்னை சரியாக கவனிச்சிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி போராடுவேன், பரவாயில்லையா அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா, ஏய் இதுக்குன்னு பெரிய கூட்டமே இருக்குது, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். என்ன வேணான்னு பண்ணிக்க, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இன்னைக்கு பெட்டில் தான் தூங்க போகிறேன்னு. என்னடா உன்னோட ஒரே இம்சையாக போச்சு, அப்போனா இதை வந்து எனக்கு தடை விடு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து தடை விடுற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து கூச்சப்பட்டுக்கிட்டே நெளியிறாப்புல நம்ம மாறன். இதெல்லாம் கனவு போல் காட்டுறாங்க. நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட வந்து எந்திரிக்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இது எல்லாம் கனவா, நான் கூட உண்மைன்னு நினச்சேன். இங்கே பக்கத்தில் ஒருத்தி வந்து தூங்கிட்டு இருந்தாலே எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கீழே வந்து பாயை விரித்து போட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அடி பாவி, பக்கத்தில் கூட தூங்கலையா, கீழே வந்து தூங்கிக்கிட்டு இருக்கியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்த சோகம் எப்போதான் மாறப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அந்த காலையில் வந்து ஒருத்தர் வந்து ஐம்பதாயிரம் பணம் வாங்கிட்டு போனார்ல, அவர் வந்து திருப்பி வந்து ராகவனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் என்னடா சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, நான் தான் சொன்னேன்ல சார் காசு தீர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ராகவன், நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு தெரியுதா சார், நான் இப்போ வீட்டுக்குள்ளே வந்தா உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா உன் பிரச்சனை, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பணத்துக்காக வரல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் இப்படி சொல்கிறான், பணத்துக்காக வரலனா எதுக்கு சும்மா சும்மா நம்மளை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கான், ராகவா நீ ரொம்ப ஏமாந்துக்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் கேட்டோன்னே, சரி நானே வரேன்னு சொன்னோன்னே ஃபோனை கீழே வச்சுட்டு அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்காங்க. மாறன் ரூம் வாசலில் ஏதோ ஒரு பொருள் இருக்கு போல இருக்குது. அந்த பொருளை வந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோன்னே கீழே வந்து விழுந்துருது. நல்லா வந்து சத்தம் வந்து கேட்குது. ராகவன் வந்து அதை கவனிக்காமல் அப்படியே கீழே இறங்கி படிக்கட்டில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நடந்து வரப்போ வந்து மாறனும் ஏஞ்சிடுறாங்க, நம்ம வீராவும் ஏஞ்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இது எல்லாத்தையும் வந்து மாறனும் வீராவும் வந்து பால்கனிலேருந்து பார்ப்பாங்களா, பார்த்தாங்கன்னா என்ன இவன் ராகவன் கிட்ட வந்து பேசி பணம் வாங்கிட்டு இருக்காங்கிற விஷயம் வந்து வீராக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா வேற லெவலில் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.